இன்னும் இன்று வரைக்கும் ஒரு இந்தியரின் பெயரை கேட்டால் சீன இராணுவமே பயத்தில் நடுங்கும். அவர் யார் தெரியுமா? 1962இல் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த மிகப்பெரிய போரில் அதிநவீன ஆயுதங்களுடன் சுமார் 80,000க்கும் மேற்பட்ட படைப்பலத்தோடு இந்தியாவுக்குள் நுழைகிறார்கள் சீன இராணுவத்தினர். அந்த நேரத்தில் சரியான ஆயுதங்களும் படைப்பலமும் இல்லாத காரணத்தால் இந்திய இராணுவம் தோல்வி பயத்தில் பின்வாங்குகிறது. அவ்வளவுதான், Arunachal Pradesh இனிமே நமக்கே என்று சீனா நினைத்த அந்த நேரத்தில் சீன இராணுவத்தின் நெற்றிக்கே ஒரு புல்லட் பாய்கிறது. யாருடையது தெரியுமா? இந்திய வீரர்கள் பின்வாங்கிட்டாங்க என்று நினைத்த சீன இராணுவத்துக்கு எங்கிருந்து வந்தனோ தெரியாமல் 300 பேரை துலக்கி வீழ்த்தும் தோட்டாக்கள். இதற்கு மேல இந்தியாவில் கால் வைத்தால் நமக்கும் இதே நிலைதான் என்று பயத்தில் சீனாவை பின்வாங்க வைத்தவர் யார் தெரியுமா? சீன வீரர்களை பயந்து என் நாட்டை விடமாட்டேன் என்று ஒரு மனிதராகவே 300 பேருக்கும் மேற்பட்ட சீன இராணுவத்தினரை கொன்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த வீரர் JaswantSingh Rawat.